தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவருடைய 72வது பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெறுகின்ற நிகழ்ச்சி. தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், இந்தியாவில் விளையாட்டு தலைநகராக தமிழ்நாட்டை மாற்றி இனி தமிழ்நாடு எப்பொழுதும் விளையாட்டுத் துறையில் முதலிடம் என்ற இடத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்லுகின்ற உங்களது பாசத்திற்குரிய, நமது பாசத்திற்குரிய இளைஞரணி செயலர் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழா. இந்த விழாவிற்கு அழைத்த பொழுது மாவட்ட கழக செயலாளர்கள் சொன்னார்கள், விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்களை வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் நினைத்தேன் ஏதோ ஒரு 10-15 அணிகளுக்கு அந்த உபகரணங்களை கொடுத்துவிட்டு அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வார்கள் என்று நினைத்தேன். இங்கு வந்த பொழுதுதான் சொன்னார்கள், 300 அணிகளுக்கான விளையாட்டு உபகரணங்களை வழங்குவதற்காக சில மாதங்களுக்கு முன்பாகவே அதற்காக பட்டியல் தயார் செய்யப்பட்டு அந்த உபகரணங்கள்லாம் வரவழைக்கப்பட்டு இப்பொழுது வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மற்ற இயக்கங்களைப் போல பெயருக்காக கூட்டம் நடத்தி பெயருக்காக நலத்திட்டம் வழங்கக்கூடிய இயக்கம் அல்ல திமுக. சொன்னதை செய்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எப்படி 300 அணிகள் உங்களிடத்திலே பட்டியல் பெறப்பட்டதோ அந்த 300 அணிகளுக்கும் இங்கே விளையாட்டு உபகரணங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. வந்தவர்களுக்கும் இங்கு உண்டு. பதிவு செய்து இன்று வராமல் இருப்பவர்களுக்கு நாளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று மாவட்ட கழக செயலாளர்கள் எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள். எனவே இது ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி. நம்முடைய முதலமைச்சர் நம் மண்ணை காக்கின்ற, நம்முடைய பாரம்பரியத்தை காக்கின்ற, நம்முடைய உரிமையை மீட்டெடுத்திருக்கின்ற தமிழின தலைவர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி, துணை முதலமைச்சருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி. இங்கே பேசுகின்ற பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டினார், வடக்கே நாடாளுமன்றத்திற்கு டெல்லி சென்ற பொழுது எப்படி 40 தொகுதிகளையும் வென்றீர்கள் என்று வட இந்தியாவில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை பார்த்து கேட்டார்கள் என்று சொன்னார்கள். 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றது திராவிட மாடல் ஆட்சியில் மாண்பு முதலமைச்சர் வழங்கிய நலத்திட்டங்களை ஏற்ற மக்கள் எங்கள் தலைவர், எங்கள் முதலமைச்சர் என்றும் மாண்பு தளபதி அவர்கள் என்பதை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 40 தொகுதிகளையும் வெற்றி வாகை சூட வைத்து ஆட்சிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே வாக்களித்து வெற்றி பெற செய்திருக்கின்றார்கள். 40 தொகுதிகளையும் வென்றாலும் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு மகத்தான வெற்றியை கொடுத்த வாக்காளர் பெருமக்களுக்கு பொறுப்பு அமைச்சர் என்ற முறையில் உங்கள் பாதங்களிலே நன்றி மலர்களை பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். அதற்கு காரணம், யார் மக்களுக்கு நல்லது செய்வார்கள், யாருக்கு வாக்களித்தால் நம்முடைய பகுதிகளுக்கு நன்மை கிடைக்கும், யாரை நாம் தேர்வு செய்தால் நம்மோடு இருந்து நமக்காக பணியாற்றுவார்கள் என்பதை உணர்ந்து பாசத்திற்குரிய நம்முடைய கழக தலைவருடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறச் செய்த உங்களுக்கு பாதங்களில் நன்றி மலர்களை பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். சில பேர் வருவாங்க, தேர்தல் நேரத்தில் பேசுவாங்க, அதோட மறந்துட்டு போயிடுவாங்க. சில பேர் பத்திரிகையாளரை பார்த்தா மட்டும் பேசுவாங்க, சில பேர் டிவி தொலைக்காட்சிகளை பார்த்தா மட்டும் பேசுவாங்க, அதுக்கப்புறம் எங்க இருக்காங்கன்னு தெரியாது. இங்கே சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்னார்கள், தமிழ் மொழியை பற்றி வடக்கே இருக்கக்கூடியவர்கள், ஒன்றியத்திலே ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டிற்கு நிதிகளை வழங்காமல் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்வதை இங்கே பட்டியலிட்டு சொன்னார்கள். நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்கின்றேன். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்திருக்கின்ற தலைவர் லண்டனுக்கு படிக்க சென்றதாக சொன்னார்கள். அவர் மட்டும் போகல, 11 பேர் போனாங்க மொத்தம் இந்தியாவில். இது எதை இந்த வருஷம் மட்டும் போகல, வருஷ வருஷம் போறாங்க. குறைஞ்சது 10 பேர், அதிகபட்சம் 15 பேர் 16 பேர் போவாங்க. மீதி 10 பேரை மறந்துட்டு ஒருத்தர் மட்டும் சில தொலைக்காட்சிகள் முக்கியத்துவம் கொடுத்து செய்திகள் போட்டது, சில பத்திரிகைகள் முக்கியத்துவம் கொடுத்து செய்திகள் போட்டது. அவர் லண்டனுக்கு சென்ற பொழுது அங்கே ஆங்கிலத்தில் பேசினாரா அல்லது இந்தியிலே பேசினாரா? அங்கு சென்று ஆங்கிலத்தில் தானே பேசினார். நாம் என்ன சொல்கின்றோம்? தமிழும் ஆங்கிலமும் எங்களுக்கு போதும், இருமொழி கொள்கை எங்களுக்கு போதும் என்பதுதான் நம்முடைய கொள்கை, நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகள். நீங்கள் ஏன் கூடுதலாக இந்தியை திணிக்க முயற்சிக்கின்றீர்கள்? அப்படி லண்டனுக்கு போய் இந்தியில தானே பேசியிருக்கணும். பேசணுமா இல்லையா? நம்ம இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நம்ம உணர்ந்து பார்க்கணும். நம்முடைய ராஜீவ்காந்தி அவர்கள் சுட்டி காட்டியதை போல வெளிநாடுகளுக்கு எங்கு சென்றாலும் நாங்கள் எந்த மொழியில் நாம் பேச போகின்றோம்? ஆங்கிலத்தில் தான் பேச போகின்றோம். தமிழ்நாட்டில் நம்முடைய தாய்மொழியில் பேசுகின்றோம், வேறு நாடுகளுக்கு செல்கின்ற பொழுது ஆங்கிலத்தில் பேசுகின்றோம். நமக்கு தேவை இருமொழி கொள்கை, நாம் நமக்கு தேவையானவற்றை கற்றுக்கொள்கின்றோம். இன்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் நடைபெற்ற அந்த சிறப்பு வாய்ந்த விழாவில் ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற அந்த திட்டத்தால் என்னென்ன பாதிப்புகள் இருக்கிறது என்பதை பட்டியலிட்டு சொன்னார்கள். 3ஆம் வகுப்பிற்கு பொது தேர்வு எழுத நம்ம ரெடியா? 3வதுக்கு பொது தேர்வு, 5வதுக்கு பொது தேர்வு எழுத ரெடியா? 8வதுக்கு பொது தேர்வு. அவருடைய நோக்கம் கல்வியில் நாம் வளர்ந்து விடக்கூடாது, நம்மை அடிமட்டத்திலேயே நம்மை தவிர்த்தெடுக்க வேண்டும், கல்வி தமிழ்நாட்டில் பயின்று விடக்கூடாது என்பதற்காக ஒன்றிய அரசு இது போன்ற செயல்களை செய்வது என்பதை நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தோலுரித்து காட்டியிருக்கின்றார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை அன்றைய ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக குறிப்பாக பல்வேறு வாக்குறுதிகளை திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்ற முடியாது என்று அன்று சொன்னார்கள். அன்று சொன்னதையெல்லாம் பொய்யாக்கி ஆட்சி பொறுப்பேற்று இன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் உரிமை தொகை வழங்கக்கூடிய சிறப்பான திட்டத்தை தொடங்கி செயல்படுத்தி வருகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். பிஜேபி முதலமைச்சருடைய திட்டங்களை காப்பியடித்து பல்வேறு மாநிலங்களிலே தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து அவர்கள் வெற்றி வாகை சூடுவதற்கு முதலமைச்சருடைய திட்டங்களை காப்பியடித்து அங்கே செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது சொன்ன அதிமுக திட்டங்களை செயல்படுத்த முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் முதலமைச்சர்கள் செயல்படுத்தி காட்டி இன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மாருடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய முதலமைச்சராக, தலைவராக நம்முடைய மாண்பு தளபதி அவர்கள் இன்று தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே நிறைய தாய்மார்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். பொதுவா அரசு பஸ்ல ஏறணும்னா மணிப்பர்ஸை தேடணும். இன்னைக்கு தாய்மார்களுக்கு அரசு பஸ் பேருந்துகளிலே பயணிக்கின்ற பொழுது கட்டணம் இல்லாத விடியல் பயண திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை ஆட்சி பொறுப்பேற்ற முதல் நாளே முதல் கையெழுத்திட்டு மிக சிறப்பான திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய குழந்தைகள், ஏழை தாய்மாருடைய குழந்தைகள் ஆரம்ப கல்விக்கு செல்கின்றன. நாம் காலையிலே வேலைக்கு செல்கின்ற பொழுது அவர்களுக்கு உணவை தயார் செய்து கொடுத்துவிட்டு வேலைக்கு செல்ல வேண்டும். அந்த நிலையை மாற்றிட வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படிக்கக்கூடிய ஏழை தாய்மாருடைய குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து இன்று 18 லட்சம் மாணவ செல்வங்கள் அந்த காலை உணவு திட்டத்திலே பயன்பெறுகிறார் என்று சொன்னால் ஏழை மக்களுக்கான முதலமைச்சராக நல்லாட்சியை மாண்பு தளபதி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய குழந்தைகள், தங்களுடைய பேர குழந்தைகள் காலையில் உணவில்லாமல் பள்ளிக்கு சென்றது என்ற கவலையை நீக்கிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை இன்று தாய்மார்கள் நெஞ்சார பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். அரசு பள்ளியிலே படித்து, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு செல்கின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அதே மாணவ செல்வங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் என்ற ஒரு மகத்தான திட்டம், நான் முதல்வன் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம், முதலமைச்சருடைய கனவு திட்டம். இன்று லட்சக்கணக்கான மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் நான் முதல்வன் திட்டம் மூலமாக பயன்பெற்று உயர்ந்த நிலைகளுக்கு செல்லுகிறார் என்று சொன்னால் அது முதலமைச்சருடைய கனவு திட்டமாக, லட்சிய திட்டமாக இன்று தமிழ்நாட்டிலே செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சிறப்பு திட்டங்களோடு சேர்த்து இன்னும் கோவைக்கு என்ன தேவை என்பதை கேட்டு செயல்படுத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். சென்னையிலே அண்ணா நூற்றாண்டு நூலகம் மிக பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிறது. அதை போல கோவையிலே மிக பிரம்மாண்டமாக 7 மாடி கட்டிடம் கொண்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நூலகத்திற்கு அடிக்கல் நாட்டி இன்று அந்த கட்டிடம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதை தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இங்கே இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் தங்களை போட்டித் தேர்வுக்கு தயார் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நூலகத்திற்கு செல்ல வேண்டும், படிக்க வேண்டும். அவர்களுக்கான அந்த வாய்ப்பை தந்திருப்பதற்காக கோவைக்கு பெரிய நூலகத்தை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி தருகின்றார்கள். சென்னையில கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்கு, அதே போல கோவைக்கு தேவை என்று இளைஞர்கள் சொன்னவுடன் கோவைக்கு ஒரு கிரிக்கெட் மைதானத்தை தந்தவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் போற்றுதலுக்குரிய அண்ணன் உதயநிதி அவர்கள். ஒரு பெரிய ஹாக்கி மைதானம், ஏறத்தாழ 10 கோடி ரூபாய் அதனுடைய மதிப்பீடு. விரைவில் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர்கள் அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை நடத்த இருக்கின்றார்கள். பொதுவா வெற்றி பெற்ற தொகுதிகளுக்கு தான் நிறைய செய்வாங்க, உண்டா இல்லையாக்கா? ஓட்டு போட்டவங்களுக்கு முதல்ல செய்யலாம், போடாதவங்களுக்கு பின்னாடி செய்யலாங்கிறது வழக்கமான அரசியல்வாதியோட சிந்தனை. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அப்படி சிந்திப்பதில்லை. வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என்று வித்தியாசம் பார்க்காமல் 234 தொகுதிகளையும் தன்னுடைய தொகுதியாக நினைத்து ஒரு சேர அனைத்து தொகுதிகளுக்கும் வளர்ச்சி திட்டங்களை வழங்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். பொதுவாக சென்னையில் அதிகமான நிகழ்ச்சிகள்ல மாண்புமிகு முதலமைச்சர்கள் கலந்துக்குவாங்க. சென்னையை தவிர்த்து வேறு மாவட்டங்களுக்கு அரசு நிகழ்ச்சிகளில் அதிக முறை சுற்றுப்பயணம் செய்த முதல் மாவட்டம் என்ற பெருமையை கோவை மாவட்டம் பெறுகிறது. ஒவ்வொரு முறையும் வருகின்ற பொழுது ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மகளிருக்கு, தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு அரசினுடைய நலத்திட்டங்களை வழங்கி கோவையினுடைய வளர்ச்சியில் தனி கவனம் செலுத்துகின்றார் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். மிக பிரம்மாண்டமான ஒரு IT park நம்முடைய கோவையிலே ஏறத்தாழ 36,000 பேர் பணியாற்றக்கூடிய வகையில் மிக பிரம்மாண்டமான ஒரு IT park அமைப்பதற்கான அறிவிப்புகளை வெளியிடப்பட்டு அதற்கான பணிகளும் விரைவிலே நாம் தொடங்க இருக்கின்றோம். இப்படி தொடர்ச்சியாக மாவட்டத்தினுடைய வளர்ச்சி, மாநிலத்தினுடைய வளர்ச்சி, குறிப்பாக தமிழ்நாட்டில் தொழில்துறையில் கோவை முதலிடம் என்ற நிலையிலும், மருத்துவத்துறையில் கோவை முதலிடம் என்ற நிலையிலும், கல்வியில் கோவை முதலிடம் என்ற நிலையிலும் மிக சிறப்பாக கோவைக்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் வழங்கக்கூடிய மாண்பு முதலமைச்சர்களுக்கு நீங்கள் என்றும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டு, இங்கே வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவ செல்வங்களிடத்திலே ஒரு அன்பான வேண்டுகோளாக நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கான திட்டங்களை தரக்கூடியவர் யார்? நமக்கான வழிகாட்டுதலை வழங்கக்கூடியவர் யார்? கீழ்நிலையில் இருக்கக்கூடிய நம்மை கையை பிடித்து உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய அரசியல் தலைவர் யார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கான முதலமைச்சர், நம்மை செதுக்கி அடுத்த நிலைக்கு, உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பவர்களை உணர்ந்து இன்று கோடிக்கணக்கான இளைஞர்கள் நம்முடைய சின்னவரிடத்திலே வழித்தடத்திலே பின்பற்றி மாண்பு முதலமைச்சருக்கு உறுதுணையாக இருப்பதை போல கோவை மாவட்டத்திலும் இங்கு வந்திருக்கக்கூடிய இளைஞர்களும் மாண்பு முதலமைச்சர்களுக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பேரன்பிற்குரிய அண்ணன் திரு தளபதி முருகேசன் அவர்களுக்கும் அவரோடு பணியாற்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நமக்கு மிக முக்கியம்.
வரக்கூடிய தேர்தல் நமக்கு மிக முக்கியம். இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே சூலூர் சட்டமன்ற தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை ஒரு மகத்தான வெற்றி பெற செய்யுங்கள் என்ற வேண்டுகோளை உங்கள் பாதங்களிலே வைக்கின்றேன். நீங்கள் வெற்றி பெற செய்யுங்கள். நாங்கள் முதலமைச்சரிடத்திலே சொல்லி சூலூருக்கு என்ன தேவையோ நீங்கள் சொல்லுவதை 100% நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம் என்ற உறுதியை உங்களுக்கு இந்த மேடையின் வாயிலாக, குறிப்பாக இந்த தியாகியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கண்ணம்பாளையம் பேரூராட்சியிலிருந்து ஒரு உறுதியை உங்களுக்கு சொல்கின்றோம். உங்களுக்கான உறுதிகளை நாங்கள் செய்து தருகின்றோம். உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். 234இல் 200க்கும் அதிகமான தொகுதிகளை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி வென்றது. அதில் கோவையில் 10 தொகுதிகளையும் மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளர்கள் வெற்றி பெற்றார்கள். அதில் சூலூர் தொகுதி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் உதயசூரியன் வென்றது என்ற வரலாற்று சாதனையை உருவாக்கி தாருங்கள் என்ற வேண்டுகோளை உங்கள் பாதங்களில் வைத்து நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.